ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு ரகசிய எண்ணை காண்பித்து அதை தொடச் சொல்லி இருக்கின்றேன். இந்த எண் எதற்கானது? எதனால் இந்த அம்மா எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த எண்ணை தொடச் சொல்கின்றேன்? இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நான் உனக்கு விளக்கப் போகின்றேன். உன் வராகி அம்மா காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படி இருக்கும் பொழுது இன்றைய நாளில், அதுவும் இந்த மங்கள நாளில் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அதில் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் பார்த்து விடலாம், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி விடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு இன்றைய பொழுதை நீ கடக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று இந்த வராகியானவள் காண்பித்திருக்கின்ற இந்த ரகசிய எண் நிச்சயமாக உண்மையில் தெய்வங்களை வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு மட்டுமே தெரிந்திருக்கும். மற்றவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அதிலும் இந்த எண் மிகவும் ரகசியமான எண், யாருக்கும் அவ்வளவு எளிதில் தெரிந்துவிடாது. இந்த எண் இருப்பது யாரெல்லாம் தெரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அந்த வரிசையில் இப்பொழுது என் குழந்தை நீ நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. நீ எங்கே சென்று இந்த எண்ணை தேடுவாய்? அதனால்தான் உன் வராகியம்மா என் மூலமாக இந்த எண்ணை பார்க்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்க செய்கின்றேன். இதை தொட வேண்டும் என்று நீ நினைத்தாலே உனக்கு பேர் அதிர்ஷ்டம்தான் வாழ்க்கையில் இருக்கும். உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல நன்மைகளுக்கு இந்த எண் தான் முதலாவது அடித்தளமாக அமையப் போகின்றது. எத்தனை முறை நீ இந்த விஷயங்களினால் வாழ்க்கையில் வேதனைப்பட்டு நிற்கும் பொழுதெல்லாம் நமக்கும் என்றாவது ஒரு நல்லது நடக்கும் என்று நீ நம்பினாய் அல்லவா? நம் வாழ்க்கையிலும் நல்ல திருப்பங்கள் வரும் என்று தெய்வத்தை விடாமல் நீ வணங்கி கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த ஒரு வேண்டுதலுக்கான பலன்தான் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையைக் கண்டு பயப்பட வேண்டிய நிலைதான் உனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை அத்தனை பயத்தினை உனக்கு காண்பித்திருக்கின்றது. ஒவ்வொரு பயத்திலும் கடைசியில் முடிவுகள் கிடைக்குமா கிடைக்காதா என்று நீ எண்ணி பயம் கொள்கின்ற அளவிற்கு தான் இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது.
எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற பல நல்ல விஷயங்கள் உன் கைகளில் சென்று சேராமல் இருப்பதற்கு சுற்றி இருக்கின்ற சில விஷயங்கள் காரணம் என்பதனை புரிந்து கொண்டதனால்தான் இன்று இந்த வராகியானவள் என் மூலமாக என் குழந்தைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையானது உனக்கு தந்திருக்கின்ற சூழ்நிலைகள், உனக்கு தந்திருக்கின்ற கஷ்டங்கள் என்று எல்லாவற்றிலும் இருந்து உன்னுடைய கஷ்டங்களை நீக்கி உனக்கு நல்ல பலன்களை கொடுக்க உன் வராகியானவள் வந்திருக்கின்றேன். கஷ்ட காலங்கள் எல்லாம் முடியும் நேரம். அதிலும் குறிப்பாக இந்த விநாயகர் பெருமானினுடைய அன்பையும் அருளையும் பெற்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களிலும் நீ மகிழ்ச்சியோடு இருப்பதற்கான சூழ்நிலைகள் தான் காணப்போகின்றாய். நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை தெளிவாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடந்தே தீரும். எத்தனையோ முயற்சிகளில் நீ தோல்வியை தழுவி இருக்கலாம். எத்தனையோ முயற்சிகள் உனக்கு கை கொடுக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பத்தை கொடுக்கும். நல்லதொரு மாற்றத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன் கண் முன்னால் நடக்கும். என் குழந்தையே, நீ இந்த எண்ணை தொடுவதற்கு முன்பாக என்ன யோசித்தாய்? நம்பராகி தொடவில்லை, தொடச் சொல்லி விட்டால் நாம் கண்களை மூடிக்கொண்டு தொட்டுவிட வேண்டும். நம்பிக்கையோடு நாம் தொடும்பொழுது அது எதுவாக இருந்தாலும் நமக்கு நல்லதை நிச்சயமாக நம் அம்மா நடத்தி கொடுத்து விடுவாள் என்று நீ நம்பினாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கைக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கத்தான் போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, முதலாவதாக சில விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள். எல்லா நேரத்திலும் நீ நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கு கை கொடுக்காமல் போகும் பொழுது, பல குழப்பங்களை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் பொழுது, இதிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும் என்று யோசிக்கின்றாய். இந்த பிரச்சனைகள் வராமலேயே எப்படி தடுக்க வேண்டும் என்று சற்று சிந்தித்திருந்தால் என்றோ உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் விடிவு காலம் உனக்கு பிறந்திருக்கும். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வினை கண்டுபிடிக்க வேண்டும் என்று இந்த வராகியானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதுவும் சில குறிப்பிட்ட நாட்கள், தெய்வத்திற்கு உகந்த நாட்கள், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று ஏதேனும் ஒரு நாட்களில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அந்த நாட்களிலாவது நான் சொல்லிவிட்டால் அந்த விஷயம் உனக்கு புரியும் என்கின்ற ஒரு நம்பிக்கைதான். உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எல்லா நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் பின்னால் இருக்கின்ற சில உண்மைகள் உனக்கு அவ்வப்பொழுது வெளிப்பட்டு கொண்டே தான் இருக்கின்றது.
சரி, இது எதற்காக இந்த எண் என்பதனை இப்பொழுது அம்மா உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இந்த எண் யாருடைய ரகசிய எண் தெரியுமா? இது விநாயக பெருமானினுடைய ரகசிய எண். இந்த எண்ணை நீ எழுதிவிட்டு உன் மனதில் இருக்கின்ற அத்தனை வேண்டுதல்களையும் நீ சொல்லிப்பார். உன் கஷ்டங்களை எல்லாம் அவரிடத்தில் கொட்டி தீர்த்துப்பார். நிச்சயமாக உனக்கான அத்தனை வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். இது கிடைக்கவில்லையே, அது கிடைக்கவில்லையே என்று வேதனைப்படுத்துவதை நிறுத்திவிட்டு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் உனக்கு சந்தோஷம்தான் என்பதை எண்ணிக்கொண்டு நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் தெய்வமுடன் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை தர நினைப்பது ஒவ்வொன்றுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கு மனம் வேதனையை கொடுத்து விடுகின்றது என்பது உண்மை. ஆனால் இன்று இந்த விநாயக பெருமானின் அருளோடு உனக்கு வருகின்ற அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு நீங்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நல்ல தெளிவு பிறக்க வேண்டும். அம்மா காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணை கண்டுவிட்ட பிறகாவது இந்த வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எதுவெல்லாம் நடக்காமல் தட்டி சென்றதோ அதுவெல்லாம் மீண்டும் உனக்கு நடக்க தொடங்கப் போகிறது. யாரால் இத்தனை வேதனைகளை அனுபவித்து நின்றாயோ அவர்களாலே உனக்கு நல்லதும் நடக்கும். ஏனென்றால் தெய்வம் அவர்களுக்கு அந்த அளவிற்கு நல்ல பாடத்தினை புகட்டி விடுவார்கள் என்பதனால்தான் என் குழந்தையே, இதன் பிறகு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை பற்றி ஒரு வருடத்திலும் பேச வேண்டாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் வீட்டில் நடக்கின்ற தேவையில்லாத விஷயங்களை பேசி ரகசியமே இல்லாததாக மாற்றிவிடுவது போல் நினைத்து எல்லா இடங்களிலும் இது போன்று செய்யக்கூடாது. நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சந்தோஷமான மனநிலையில் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். விநாயக பெருமானுக்குரிய ரகசிய எண்ணை தொட்டுவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, சோதனைகள் சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு ஏற்றது போல இத்தனை காலமும் நின்று உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தியதோ இனி இவையெல்லாம் நீங்க இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேரப்போகின்றது. விநாயக பெருமானினுடைய அன்பையும் அருளையும் பெற்றிருக்க என் குழந்தை நீ எத்தனை தவம் செய்தாய் என்று இன்னும் தெரியவில்லை அல்லவா? இந்த குழந்தை இது போன்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த எண்ணை உன்னுடைய பூஜை அறையில் ஒரு காகிதத்தில் எழுதி ஒட்டி வைத்து விநாயகருக்கு உகந்த நாட்களில் எல்லாம் இந்த எண்ணை நீ காணும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்று நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
சூட்சுமமான நேரங்களில் சில ரகசியமான விஷயங்களை செய்யும் பொழுது இது போன்று எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதில் நீ சற்று கவனத்தோடு இருந்து, ஏன் தெரியுமா? சில ரகசியங்கள் எல்லோருக்கும் சொல்லிவிட்டால் அது நடக்காது. சில விஷயங்களை நீ எல்லோரிடத்திலும் சொன்னாலும் அது நடக்காது. என் குழந்தை, அதனால் எந்த ஒரு ரகசியமான விஷயங்களாக இருந்தாலும் உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் வரை அதை யாரிடத்திலும் நீ பகிர்ந்து கொள்ளாதே. உன்னுடைய வேண்டுதல் நடந்த பிறகு, உன்னை கேட்ட விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்துவிட்ட பிறகு நீ இந்த விஷயத்தை எல்லோரிடத்திலும் சொல்லி அவர்களுக்கு நன்மை கிடைக்கும்படி நிச்சயமாக உன்னால் செய்ய முடியும். இத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதற்கு துடித்து கொண்டிருக்கின்ற நேரம் இன்று விநாயக பெருமானினுடைய அன்பையும் அருளையும் சரியாக பெற்றுக்கொண்டு நிச்சயமாக அவரினுடைய இந்த ரகசியமான எண்ணை கொண்டு உன் வாழ்க்கையில் நீ நினைத்த பல வெற்றிகளை பெற்றுவிடும். யாராலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் தடுத்து நிறுத்த முடியாது. இனி நடக்கவிருக்கின்ற விஷயங்களை யாராலும் உன் வாழ்க்கையிலிருந்து பறிக்கவும் முடியாது. நடப்பது எல்லாம் இனி உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே வெற்றி உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.